வணக்கம். நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் வலக்கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். இன்னைக்கு நம்ம கடையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் நமக்கு வந்து கால் பண்ணுறீங்க, நிறைய ஆர்டர் கொடுக்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நம்ம கடையில் உள்ள பொருட்களை தொடர்ந்து ஒரு ஒரு பொருளாக வீடியோ எடுத்து போட்டுகிட்டே இருக்கோம். இன்றைக்கி ஒரு புது அப்டேட் தான். கோழி வலையிலேயே கொஞ்சம் வித்தியாசமாக இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசாகவும் லென்த் அதிகமாக வர்ற மாதிரி ஒரு வலை வந்து புதுசாக ஒன்று எடுத்திருக்கோம். ரெகுலர் ஸ்டாக்கு தான் இது, வீடியோ போடல அதனால் புதுசுன்னு சொல்கிறேன். இந்த வலையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். இதுதான் அந்த வலை. ஒரு பண்டலை எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த வலை வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, கோழி பண்ணை வச்சுருக்கவங்க பயன்படுத்தலாம், வாத்து பண்ணை வச்சுருக்கவங்க பயன்படுத்தலாம், சுற்றி வேலி அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பயன்படுத்தலாம். வெள்ளாமை போட்டிருக்கோம், கருது தயம், ஆடு மாடு போய் உள்ளே போய் மேய்ஞ்சிருது, நம்ம இது அந்த ச போய் பயிர்களை சாப்பிட்ருது அப்படின்றதுக்காக மாடு தவிக்கிறது தவி மாடுட்டிருந்து நம்ம பயிர்களை காப்பாற்றுறதுக்காக வேலி மாதிரி அடைக்கலாம், ஆட்டுக்குட்டி அடைக்கலாம். இந்த நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டு விரல் கரெக்டாக நம்மளோட என்னோட விரலில் வந்து ரெண்டு விரல் உள்ளுக்குள்ளே போகிற அளவுக்கு தான் அந்த ஓட்டை சைஸ் வந்து இருக்குது. மெஷ் சைஸ்ன்னு சொல்லுவோம். இந்த திக்னஸ் வந்து நல்லா பாருங்கள், ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எம் திக்னஸ் நல்லா தெரியுதுங்களா? அதே மாதிரி இந்த வலையோட ஹைட்டையும் காமிச்சிடுறேன் நான். சேம் எல்லா வலை மாதிரி தான் இதுவும். பத்தடி வரும் உங்களுக்கு ஒரு கிலோ வாங்கினீங்க அப்படின்னா. எதுக்கு பத்தடின்னு கேட்குறேன்னா, ஒரு சிலர் ஒரு அடியை வந்து நல்லா கீழே புதைச்சிருவாங்க, கம்பு கட்டும்போது ஒரு அடி மிஸ் ஆயிரும். ஒம்பது அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்குங்க. இந்த வலை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோவுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அடி வரைக்கும் நீளம் கிடைக்கும், உயரம் எட்டுலேருந்து பத்து வரைக்கும் கிடைக்கும். ஒரு கிலோ வாங்குறீங்க அப்படின்னா நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கிலோ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துருவோம். நிறைய பேர் கா என்ன கேட்குறதுனே தெரியல அவங்களுக்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பரை முதல்ல சேவ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் இப்போ ஸ்க்ரீன்லையும் நம்பர் வரும், அந்த நம்பரை சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணிட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன தேவை அந்த வலை இல்லை அப்படின்னா யூடியூப்பில் நம்ம வீடியோ போட்டிருப்போம்ல, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட எனக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டு ஆனால் இந்த வலை வேணும், இதில் இத்தனை கிலோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா எங்கள் டீம் அதை ஃபாலோ பண்ணி ஈஸியாக உங்களுக்கு பேக் பண்ணி உங்களுக்கு கொரியர் மூலியமாக கொரியர்லையோ இல்லை மேட்டூர் சூப்பர் டிரான்ஸ்போர்ட்னா அதுலேயோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கொரியர் சார்ஜ்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கிலோ நீங்கள் வாங்குறீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். அது எங்களுக்கு இல்லை, கொரியர்காரங்களுக்கு. S T courier, professional, branch courier, ரெண்டு மூணு கொரியர் நம்ம டைப் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க எல்லாருமே தமிழ்நாடுக்குள்ளனா எழுபத்தஞ்சு ரூபா, தமிழ்நாடு விட்டு அதர் ஸ்டேட்னா ஒரு கிலோவுக்கு நூறுரூபா கேட்குறாங்க. இதே மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டோன்னா பத்து கிலோ பதினஞ்சு கிலோவாக இருந்தாலும் எழுபது ரூபாலேருந்து நூறுரூபா தான் வாங்குறாங்க. ஸோ நீங்கள் எல்லாம் ஓரளவு உங்கள் பக்கத்தில் எம்எஸ்எஸ் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் அதிலே ட்ரை பண்ண பாருங்கள். ஏன்னா அந்த காசுக்கு நீங்கள் வலையே வாங்கிடலாம் கொரியர் சார்ஜுக்கு.
மேலும் இந்த வலை தான் பார்த்துருக்கோம். இதை பற்றி இதை தவிர்த்து இன்னும் நம்ம கடையில் உள்ள பொருட்களை ஒரு ஒரு பொருட்களாக தனித்தனியாக வீடியோ மாதிரி எடுத்து போடுவோம். அந்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா இங்கே வந்து வாங்குங்க அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை ஆதரிங்க. நன்றி.